சொத்து தொடர்பான முறைப்பாடு, சிறீதரனின் அதிரடியான நேரடி கருத்துக்கள். இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அவர்கள் அறிவிக்கப்படாத சொத்துக்களை வைத்திருப்பதாக சிவில் ஆர்வலர் சஞ்சய் மகாவத்த என்பவரால் நிதிக்குற்ற புலனாய்வு பிரிவில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அவர்களை எமது ஊடக பிரிவு தொடர்பு கொண்டு வினவியிருந்தது. வணக்கம் கௌரவ ஸ்ரீதரன் ஐயா அவர்களே.
வணக்கம் வணக்கம். வெளிப்படை நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அறிவிக்கப்படாத சொத்துக்களை வைத்திருப்பதாக சிவில் ஆர்வலர் சஞ்சய் மகாவத்த என்பவர் வந்து உங்கள் மீது நிதி குற்ற புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறார். இது தொடர்பில் உங்களுடைய கருத்து என்ன?
நான் அதனை வரவேற்கிறேன். ஏனென்றால் நாங்கள் அரசியலிலே ஈடுபடுகின்ற பொழுது நாங்கள் அரசியலுக்கு அப்பால் அறிவிக்கப்படாத அல்லது எங்களுடைய இயலுமைக்கு மேலாக சொத்துக்களை சேகரித்தால் அது பற்றி விசாரித்து அந்த சொத்துக்களை பறிமுதல் செய்கின்ற உரிமை அரசாங்கத்திற்குண்டு. ஒரு பொதுமகனாக சஞ்சய் மாவத் அவர்கள் இந்த என் மீதான ஒரு குற்றத்தை பதிவை அவர் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிலே தாக்கல் செய்திருக்கிறார். என் மீதோ என்னுடைய மனைவி மீதோ அல்லது என்னுடைய பிள்ளைகள் மீதோ ஏதாவது நாங்கள் அறிவிக்கப்படாத சொத்துக்கள் அல்லது வெளிப்படுத்தப்படாத சொத்துக்கள் இருந்தால் அதனை உடனடியாகவே குற்றப்புலனாய்வு வெளிப்படுத்தி பறிமுதல் செய்ய வேண்டும். அதற்குரிய முழுமையான ஒத்துழைப்பையும் வழங்க நான் தயாராக இருக்கின்றேன். இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க விடயமாக நான் பார்க்கிறேன்.
இன்னும் ஒரு கேள்வி என்றால், இந்த முறைப்பாட்டிலே குறிப்பிடப்பட்ட சில கடைகள், பல்பொருள் அங்காடிகள் வந்து நீண்ட காலமாக இருந்து வருகின்றன. இந்த நிலையில வந்து திடீரென, அதாவது இந்த காலப்பகுதியில உங்கள் மீது திடீரென்று முறைப்பாடு போடுவதற்கான காரணம் அல்லது அதற்கான பின்புலம் பற்றி கருத்து உங்களால் சொல்ல முடியுமா?
தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து செல்கின்ற காரணத்தாலும் தமிழ் மக்களுடைய தேசிய அரசியலுடைய அந்த இலக்கிலிருந்து தவறாமல் செல்கின்ற ஒருவன் என்ற வகையில் என்னுடைய அரசியல் பயணத்தை சிதைப்பதற்கு அல்லது மக்கள் மீது எனக்கு இருக்கிற ஆர்வத்தையும் அவர்கள் தந்திருக்கிற ஆணையையும் இல்லாமல் செய்வதற்கு எங்களோடு இருக்கின்ற சிலரே செய்கின்ற ஒரு கூட்டு சதியாகவே இதனை நான் பார்க்கிறேன். அவர்கள் தங்களுடைய பதவிகளுக்காக அல்லது எங்கள் மீது கொண்டிருக்கிற ஏதோ ஒரு காவாலித்தனமான செயலாகவே நான் இதனை பார்க்கிறேன். குறிப்பாக அந்த காழ்ப்புணர்ச்சி என்பது அவர்களை ஒரு காவாலிகளாக அடையாளப்படுத்தி இருக்கிறது. அரசியலிலே நேர்மையோடும் கண்ணியத்தோடும் அறவழியிலும் பயணிக்கின்ற எங்களை அந்த அறம் சார்ந்த அரசியலிருந்து சிதைக்க பண்ணி தாங்கள் நினைப்பது போல ஒரு பதவிக்கான அரசியல்வாதியாக எங்களை மாற்ற அவர்கள் முனைகிறார்கள். அது ஒரு காலமும் நடைபெற மாட்டாது. மக்களின் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையும் நான் தேசிய அரசியல் மீதும் தமிழ் தேசிய மக்களுடைய விடுதலை மீதும் கொண்டிருக்கிற அந்த அவாவும் எண்ணமும் ஒரு காலமும் சிதைந்து போகாது. அந்த வகையிலே நான் நினைக்கிறேன் அவர்களுடைய எண்ணங்கள் பலிப்பதற்கு எந்த வாய்ப்புகளும் இல்லை. நான் அதனால் தான் வெளிப்படையாகவே வரவேற்கிறேன். இவ்வாறான விசாரணைகள் எல்லோர் மீதும் நடைபெற வேண்டும். குறிப்பாக என்னுடைய அறிக்கையை முதலிலே FCID வெளியிட விட வேண்டும். அதற்கு பிற்பாடு நான் அதில் உள்ள சரிபுலைகள் பற்றி நான் என்ன செய்யலாம் என்ற முடிவுக்கு நான் வர முடியும். ஆகவே சஞ்சய் மாவத் அவர்கள் கொண்டு வந்தது, அதுக்கு பின்னாலே பல சக்திகள் உண்டு. அந்த சக்திகளுடைய எண்ணங்களை நான் நினைக்கிறேன் சிதறடிக்கும் வகையிலே அந்த அறிக்கை வெளிவரும். அந்த அறிக்கை உடனடியாக வெளிவர வேண்டும் என்பதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
நன்றி ஐயா.
நன்றி.